உணவுகள் கொடுக்கப்படுகிற நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை பண்ணும்போது உணவுகள் வந்தாலே அதை கடத்துகிற, திருடுகிற அந்த நாசமா போன காரியத்தையும் இந்த யாசர் அபூ சபாப் என்கிற இந்த ஷைத்தானுடைய தலைமையிலான படை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளதான் இவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் சுதந்திரத்திற்கான இந்த போராட்டத்தை நசுக்கும் விதமாக, இந்த போராட்டத்தில் இருந்து அவங்களை திசை திருப்பும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட ஒரு துரோகி தான் இந்த யாசர் அபூ சபாப். அபூ ஷபாபினுடைய இந்த தேச துரோக கும்பல், இந்த ஷைத்தானிய கும்பல் பொதுமக்களுக்கு எதிரான கொலைகளை செய்கிறது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வழிகாட்டலின் கீழ் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளோடு சண்டையிடுகிறது. அதே நேரத்தில் கரேம் அபூ ஷலேம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த பார்டரால் வருகிற உணவுகளை தடுத்து நிறுத்தி அதை இஸ்ரேலிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். மக்களுக்கு வர வேண்டியதை ராணுவத்திட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் தான் இவன் மீது தற்போது சுமத்தப்பட்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய காசாவினுடைய புரட்சிகர நீதிமன்றம் நேற்றைய தினம் இயங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் நீதிமன்றம் மீண்டும் தன்னுடைய செயல்பாட்டை ஆரம்பித்திருக்கிறது. எந்த இடத்துல நீதிமன்றம் செயல்பட்டது என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. ஏதாவது பங்கர்களுக்குள்ள அநேகமாக இந்த நீதிமன்றம் செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. தீர்ப்புன்னா அதை தீர்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு வாரண்ட்டை அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த செய்திகள் தான் முதன்மையாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்தினுடைய இராணுவ நீதித்துறை ஆணையத்தின் புரட்சிகர நீதிமன்றம் தான் நேற்றைய தினம் கூடியிருக்கிறது. அதுல பிரதிவாதியாக இருக்கக்கூடிய யாசர் அபூ சபாப் என்கிற இந்த துரோகிக்கு எதிராக ஒரு தீர்மானம், ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க என்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய செய்தி. யார் இந்த யாசர் அபூ சபாப்? இவனை பற்றி ஏற்கனவே ஒரு 3-4 வீடியோக்களை நம்ம மீண்டும் மீண்டும் பேசி இருக்கிறோம். என்னன்னா, காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய சுதந்திரத்திற்கான இந்த போராட்டத்தை நசுக்கும் விதமாக, இந்த போராட்டத்தில் இருந்து அவங்களை திசை திருப்பும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட ஒரு துரோகி தான் இந்த யாசர் அபூ சபாப். 1990 பிறந்திருக்கக்கூடிய இவன் ரஃபாவில் பிறந்திருந்தவன். தற்போது ரஃபா கவர்னேட் பகுதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ் இவனும் இவனுடைய சில சகாக்களும் இஸ்ரேலிடம் பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய போராளிகள் ராணுவத்தினர் மீது சில நேரங்களில் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதே போன்று காசாவுக்குள்ளே உணவுகள் கொடுக்கப்படுகிற நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை பண்ணும்போது உணவுகள் வந்தாலே அதை கடத்துகிற, திருடுகிற அந்த நாசமா போன காரியத்தையும் இந்த யாசர் அபூ சபாப் என்கிற இந்த ஷைத்தானுடைய தலைமையிலான படை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளதான் இவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் இறுதியாக கூட கரீம் அபூ ஷலீம் என்கிற பார்டர் வழியாக ஒரு 2 மாதங்களுக்கு முன்பதாக ஒரு 10 அல்லது 11 ட்ரக்குகள் உள்ள வந்த போது அதுல 6க்கு மேற்பட்ட ட்ரக்குகளை இந்த ஷைத்தானுடைய குழுவினர் கடத்தி இருந்தார்கள், திருடி இருந்தார்கள். பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கும் இவர்களுக்கும் இடையில சண்டையும் இடம்பெற்றிருந்தது. அப்போது இஸ்ரேல் அதற்கு துணையாக வந்து பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோடு சண்டையிட்டது. காசா மக்களுக்கு உணவு போய்விடக் கூடாது என்பதற்காகவே இஸ்ரேலோடு சேர்ந்து இந்த ஷைத்தானும் செயல்பட்டு வருகிறான். எனவேதான் இவனுக்கு எதிரான தற்போதைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவகாரங்கள் என்னன்னா, 1960ஆம் ஆண்டினுடைய பாலஸ்தீன தண்டனை சட்டம் எண் 16, அதே போன்று 1979ஆம் ஆண்டின் புரட்சிகர நடைமுறை சட்டத்தினுடைய விதிகளின் பிரகாரம் இவனுக்கு எதிரான நீதிமன்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறது காசாவினுடைய புரட்சிகர நீதிமன்றம். தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அபூ ஷபாப் மீது மிக முக்கியமான 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு இந்த ஷைத்தான் மேல. அதுல முதலாவது குற்றச்சாட்டு, பிரிவு எண் 131க்கு மாறாக தேச துரோகத்தில் ஈடுபட்டது, இஸ்ரேலோடு ஒத்துழைப்பு வழங்கியது. இஸ்ரேலுக்கு நமக்கும் எதிராக தான் பிரச்சனையை போய்கிட்டு இருக்கும் போது இஸ்ரேலோடு ஒத்துழைத்து தேசத்துக்கு துரோகம் இழைத்த ஒரு துரோகினி என்கிற குற்றச்சாட்டு அவன் மேல சுமத்தப்பட்டிருக்கிறது. பிரிவு 176க்கு மாறாக ஆயுதம் ஏந்திய கும்பலை உருவாக்கியது. இவன் ஒரு கும்பலை உருவாக்கி இருக்கிறான் காசாவினுடைய சட்டத்துறைக்கு மாற்றமாக. அதே போன்று பிரிவு 168க்கு மாறாக ஆயுதம் ஏந்தி கிளர்ச்சியில் ஈடுபட்டது. ஆல்ரெடி ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த யுத்தத்தில் வெற்றிக்கு நெருக்கமாக போகிற போதெல்லாம் அதை கெடுக்கிற விதமாக இந்த ஷைத்தான் நடந்து கொண்டிருக்கிறான் என்கிற செய்திகளையும் அவங்க அந்த அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, அபூ ஷபாப் உடனடியாக சரணடைய வேண்டும். புதன்கிழமை இன்றிலிருந்து 10 நாட்கள் அபூ ஷபாபுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. 10 நாட்களுக்குள்ளாக அபூ ஷபாபும் அவனுடைய கூட்டாளிகளும் அவனுடைய கொள்ளை கும்பலும் உடனடியாக காசா ராணுவத்திடத்தில் அல்லது காசாவினுடைய போலீசாரிடத்தில் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும். அப்படி சரணடையாத பட்சத்தில் நீதித்துறையில் இருந்து நீதியிலிருந்து தப்பியோடியவனாக இவன் கருதப்படுவான். சட்டத்துக்கு கட்டுப்படல, கண்ட்ரோல் ஆகல என்று சொல்லி இவன் கருதப்படுவான். அதே நேரத்தில் இவன் இல்லாமலேயே நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இவன் இல்லாமலேயே கோர்ட்ஸ் இயங்கும், இவனுடைய வழக்கு விசாரிக்கப்படும். அதை தாண்டி இவனுடைய இருப்பிடம் தெரிந்தவர்கள், இவன் எங்க இருக்கிறான்னு தெரிஞ்சவங்க சொல்லி தராம இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தால் இவனுக்கு என்ன நடவடிக்கையை பாலஸ்தீன அரசு எடுக்குமோ அதே நடவடிக்கை அவர்களுக்கும் எடுக்கப்படும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாம இவன் மேல இன்னும் சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு இஸ்ரேலோடு ஒத்துழைப்பது, இஸ்ரேலிய இராணுவத்தால் கட்டுப்படுத்தப்படுகிற ரஃபா கவர்னேட்டுடைய கிழக்கு பகுதிகளில் தஞ்சம் புகுந்து ஆயுத குழுவை உருவாக்கியது. அதே நேரத்தில் காசா மக்களுக்கு வர வேண்டிய உணவுகளை தடுத்து நிறுத்தி அதை இஸ்ரேலிடம் கொண்டு போய் சேர்த்தது என்கிற குற்றச்சாட்டுகள் அவன் மீது சுமத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாம, அபூ ஷபாபினுடைய இந்த தேச துரோக கும்பல், இந்த சைத்தானிய கும்பல் பொதுமக்களுக்கு எதிரான கொலைகளை செய்கிறது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வழிகாட்டலின் கீழ் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளோடு சண்டையிடுகிறது. அதே நேரத்தில் கரேம் அபு ஷலேம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த பார்டரால் வருகிற உணவுகளை தடுத்து நிறுத்தி அதை இஸ்ரேலிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். மக்களுக்கு வர வேண்டியதை ராணுவத்திட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் தான் இவன் மீது தற்போது சுமத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக நமக்கு தெரியும், இந்த சுதந்திர போராட்டங்கள் உச்சமாக நடக்கிற போதெல்லாம் சுதந்திர போராளிகளுக்கு எதிராக பல துரோகிகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இருப்பாங்க. நம்ம நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டா அந்த மாவனல்ல பகுதிகளுக்கு நீங்க கண்டியை நோக்கி போகும்போது மாவனல்ல பகுதிகளில் சூர சரதியல் கம்மான என்று சொல்லி ஒரு ஊர் இருக்குது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் காட்டுங்க, பேரண்ட்ஸும் போய் பாருங்க. ஒரு முக்கியமான நம்முடைய வரலாறு அமையப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம் அது. கண்டியை நோக்கி நீங்க போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல மாவனல்லைக்கு முன்னாடி இருக்கும் சூர சரதியல் கம்மானு ஒரு ஊரையே அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன இருக்கும்னா ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கும். சரதியல் என்கிற ஒருவரும் மம்மலே மரிக்கார் என்கிற ஒரு இஸ்லாமியரும் இணைந்து அன்றிருந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக இலங்கையினுடைய தேசத்தை பாதுகாப்பதற்காக போராடிய வரலாற்றை அவர்கள் அங்கே தத்ரூபமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அங்கதான் உதுவான் கந்த என்கிற ஒரு மலை இருக்கு. உசுமான் கந்த என்று அதுக்கு பேரு. அதை இப்ப சிங்கள மொழியில உதுவான் கந்த என்று சொல்லுவாங்க. அந்த உசுமான் என்கிற ஒருவருக்கு சொந்தமான ஒரு மலை அது. அங்கே ஏறி நின்று தான் இவங்க இந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தினாங்க. அதனால அவங்களுக்கு சிலோன் ரொபின் ஹூட்னு சொல்லுவாங்க ரெண்டு பேருக்கும். என்னன்னா ரொபின் ஹூடுங்கிற கதாபாத்திரம் இரவுல போய் பணக்காரர்கள்ட்ட ஆக்கிரமிப்பாளர்கள்ட்ட இருந்து திருடி கொண்டு வந்து ஏழைகளுக்கு உணவுகள் கொடுக்கிற கதாபாத்திரம். அதனாலதான் சிலோன் ரொபின் ஹூடுன்னு நீங்க கூகுள் பண்ணா அல்லது சாட் ஜிபிடியில் கேட்டா கூட அதை அவங்க தெளிவாக அதை எடுத்து தந்துடும், ஏஐ எடுத்து தந்துடும். அதை எடுத்து பாருங்க. நான் கூட நிறைய வீடியோக்கள் சம்பந்தமாக பேசியிருக்கேன். என்னுடைய சேனல்ல நீங்க சிலோன் ரொபின் ஹூட் சம்பந்தமாக இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாறுகள் சம்பந்தமாக பார்க்கும்போது பார்க்க முடியும். இறுதியில் அந்த ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இலங்கையினுடைய வரலாற்றில் மக்களுக்கு முன்பதாக பப்ளிக்கு முன்னாடி வழங்கப்பட்ட கடைசி தூக்கு தண்டனை மம்மலே மரைக்காருக்கும் சூர சரதியல் அவர்களுக்கும் வழங்கப்பட்ட தூக்கு தண்டனை தான். இந்த ரெண்டு பேரும் தூக்கு தண்டனை மேடைக்கு செல்வதற்கு காரணமாக அமைந்தது யாரும் இல்லை, அன்றைய நாட்களில் இருந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு சிங்கள பெண்மணி. அவள் தான் காட்டி கொடுக்கிறாள். அதனால தான் இவங்க மாட்டிக்கிறாங்க. ஒரு கால் அதையே ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் காட்டி கொடுத்திருந்தால் இன்றைய வரைக்கும் இப்போ அந்த தமிழகத்தில் போராட்டங்களை பற்றி, இந்த சுதந்திரத்தை பற்றி பேசும்போது காட்டி கொடுத்தவர்கள் என்று சொல்லி சில பேரை லிஸ்ட்டை போடுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், நம்ம நாட்டில் இஸ்லாமியர்களையோ அல்லது மற்ற சிறுபான்மை சேர்ந்த யாராவது செஞ்சிருந்தா எனக்கு அது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான செய்தியாக இன்றைக்கும் என்ன செய்யப்படும், பேசப்படுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கும். ஆனால் இந்த சுதந்திர போராட்டத்தை கெடுத்ததும் யாருன்னு சொன்னா இப்படியான சில துரோகிகள். இது மாதிரி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட காலகட்டத்திலும் துரோகிகள் இருப்பாங்க. இங்க இருந்த துரோகி மாதிரி அங்க இப்ப இருக்கக்கூடிய ஒரு சைத்தானிய துரோகி தான் இந்த அபு ஷபாப் யாசர் என்கிறவன். தயவு செய்து சகோதரர்கள் காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இந்த யாசர் அபு ஷபாப் என்கிறவனுக்கு எதிராகவும் கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள்.